இன்னைக்கு வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். முருகரை கும்பிட தான் இன்னைக்கு வந்திருக்கேன். அதுவும் இந்த டைம்ல சஷ்டி, கந்தருக்கே முருகருக்கே உரிய ஒரு விழா கந்த சஷ்டின்றது. அதுதான் இந்த மாதத்துல வர சஷ்டி. இன்னைக்கு ஆறு படை வீட்டுல முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல எவ்வளோ பெரிய விஷயம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அது ஒரு மாசமா வந்து பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. யாரோ ஒரு முஸ்லீமு எங்கேயோ ஒரு மூலையில ஒரு மலை மேல ஒரு ஒரு செத்த பணத்தை எடுத்து போய் பதிச்சுட்டு அது எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்றாங்க. ஆனா திருப்பரங்குன்றம் தோன்றி பல ஆயிரம் வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க. அப்போ மலை, திருப்பரங்குன்றம் மலை முருகருக்கு தானே சொந்தமா இருக்கணும். முருகர் அப்போ அந்த காலத்துல எனக்கு தெரிஞ்சு இது நான் வரலாறுலாம் எடுத்து படிச்சு பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கு. அவங்க வந்து பணத்தை மேல பதிச்சுட்டாங்க, அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்துருங்க, மிச்சமெல்லாம் முருகனுக்கு தான் சொந்தம், அதை தாண்டி அவன் வரக்கூடாது அப்படின்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இருக்கு. அதையும் மீறி இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்து இப்போ இந்த முஸ்லீம்ங்க பண்ற அட்டகாசத்தால அவங்க பண்ற அராஜகம், ஆஹ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்றதால இப்போ எங்களுக்கே அந்த மலை சொல்ற அவனை இப்போ இப்போ கூட பாத்தீங்கன்னா நான் எம்பி நவாஸ்கனி போயிட்டு முருகர் மலை மேல பிரியாணி சாப்பிட்டு அவரு மக்களுக்கு வந்து அவங்களோட மக்களுக்கு ஆதரவா இருக்கல, இந்துக்களுக்கு யாரும் ஒரு ஒரு எம்பியோ எம்எல்ஏ வந்து அனைத்து பொதுமக்களுக்கு தான் சொந்தமான ஒருத்தர், அவரே வந்து முஸ்லீமுக்கு ஆதரவா போய் செயல்படுறாரு. இது இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது. நாளைக்கு வந்து ஆஹ் பல அமைப்புகளும் பல ஆஹ் இயக்கங்களும் சேர்ந்து நாளைக்கு பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று வச்சிருக்காங்க. எனக்கும் தெரியும் அது. அதை வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க எல்லாரும். ஏன்னா சோசியல் மீடியாவில் தான் நானும் பார்த்தேன் இதை. இதை வந்து ஒரு முதலமைச்சரோ இல்லை முதலமைச்சர் கூட விட்டுருங்க, நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இருக்காரு. எவ்வளோ பிரச்சனையில எந்தெந்த அந்த கோயில் நாங்கள் குடமுழுக்கு பண்ணியிருக்கோம், அந்த கோயிலை நாங்கள் அன்னதானம் பண்றோம், அந்த கோயிலை நாங்கள் எப்படி வச்சிருக்கோம், இந்த கோயிலை அப்படி வச்சிருக்கோம். இந்த மாசம் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி பிரச்சனைங்க. அவர் போய் நேரடியா பேசி ஒரு தீர்வு காண முடியல. அப்புறம் எதுக்கு அவர் அறநிலையத்துறை அமைச்சரா இருந்து என்ன பிரச்சனை, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஹேண்டில் பண்ணாம போலீஸை விட்டு அங்க இருக்கிற நிறைய பேரை நோட்டீஸ் கொடுக்குறவங்கள, சுவரொட்டி ஒட்டுறவங்கள, அவங்களெல்லாம் சாதாரண எந்த விஷயத்துக்கும் தேவையில்லாம அரெஸ்ட் பண்ணி அவங்களெல்லாம் வீட்டு காவல்லையும் போலீஸ் ஸ்டேஷன்லையும் வச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப வெக்க வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. ஒரு சொந்த இந்து நாட்டுல, இந்து மக்கள் வாழற நாட்டுல இந்துக்களுக்கு ஒரு இந்து அறநிலையத்தார் சார்புல கூட ஒரு ஆதரவு இல்லை, ஒரு கோயிலை காப்பாத்துறதுக்கு வக்கு இல்லை, இந்து அறநிலையத்துறை இருந்து என்ன பிரயோஜனம்? அப்போ அப்போ எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசும் சரி சேகர் பாபுவும் சரி முஸ்லீம்க்கு ஆதரவாக தான் செயல்படுறாரு நான் நினைக்கிறேன். முழுக்க முழுக்க முஸ்லீமுக்கு ஆதரவாக மட்டுமே செயல்படுது. அதுதான் இது. முஸ்லீம்கள் ஓட்டு வந்து ஓட்டு வங்கி அவங்களுக்கு தேவைன்றதுக்காக அவங்களுக்காக செயல்படுது. இதே நம்ம பாருங்க, கோயிலுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கறது ஒரு குற்றமா, போஸ்ட் ஓட்டுறதுக்கு ஒரு குற்றமாக? அவன் கொலை பண்றான், கொள்ளை அடிக்கிறான். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ரேப் நடந்தது, அது சாருன்னு ஒரு குழந்தை கத்துது, அதை வந்து இது வரைக்கும் என்னன்னு சொல்ல மாட்டாங்க வெளியே.
அவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடக்குது. அதை விட்டுட்டு கோயிலுக்கு போறாங்க, நாளைக்கு கோயிலுக்கு வரவங்கள அரெஸ்ட் பண்ணுவேன், வண்டிங்களை அரெஸ்ட் பண்ணுவேன், யாருமே வரக்கூடாது சொல்லிட்டு one forty five one forty four தடை உத்தரவு போட்டது வேதனைக்குரியது, வெக்கத்தோரு. இது வந்து அரசு அரசோட கையாலாகாத தனத்தை காட்டுது. இந்துக்களோட மனசை எவ்வளவு புண்படுத்துற விதமா மேல கொண்டு போயிட்டு ஒரு பிரியாணி சாப்பிடலாமா? அவர் எம்பி தான் இருக்கட்டுங்க, அதுக்காக அவரோட ஆதரவாளர் கூட போய் பிரியாணி சாப்பிடலாமா? நாங்க வந்து தெய்வமா மதிக்கிற எங்க முருகருக்கு ஒரு விசேஷம்னா வீட்லயே நாங்க சமைக்க மாட்டோம் அந்த மாதிரி நாட்கள்ல. அப்படி இருக்கிற நாங்க இந்துக்களோட மனதை புண்படுத்துற ஒரு விஷயமா அவர் செஞ்சிருக்காரு. இது ஆனா கவர்மெண்ட் வந்து நாங்களாம் நிறைய அங்க இருக்கிற மக்களும் நிறைய கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க மேல எல்லாம் எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை. சாதாரண ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு மக்களை வந்து பொதுமக்களை கூட சேர்த்து இந்த நாளைக்கு நடக்க போற திருப்பரங்குன்றம் மலையை மீட்டு எடுக்கணும் வாங்க வாங்கன்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. அதுல நானும் கலந்துக்க போறேன். அதனால் அனைத்து மக்களையும் நானும் கூப்பிடுறேன். அதனால் எல்லாரும் வந்தாங்களும் கண்டிப்பாக அந்த திரு திருப்பரங்குன்றம் மலை முருகருக்கு தான் சொந்தம். அதுல எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. இடத்துலயுமே என்ன பண்றாங்க, ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு ஊர்ல அந்த இடத்துல போயிட்டு ஒரு கால் கிரவுண்ட் இடம் வாங்கினா கூட அந்த ஒரு ஏக்கர் நிலமும் வக்போர்டுக்கு தான் சொந்தம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அது மாதிரி தான் இதுவும் மலை மேல போனா போதும்னு சொல்லிட்டு அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி நான் சொல்றது இது நடந்து, நான் கொஞ்சம் வரலாறு படிச்சதால சொல்றேன். இருபதுக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொல்றோம்ல, நம்ம தான் இந்துக்கள் தான் அண்ணன் தம்பி மாமா மச்சான் இருக்குமே தவிர ஒரு கிறிஸ்டினோ ஒரு முஸ்லீமோ அவன் மதத்துல அவன் அவன் அவனோட மத மதத்தை தான் வெளிப்படுத்துறான். ஆனா இந்துக்கள் மட்டும் மாமா மச்சான்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்க இன்ன வரைக்கும். இந்துக்களுக்கு தான் நம்மளுக்கு எப்ப சூடு சொரணை வந்து இது மாதிரிலாம் புரிஞ்சுக்கிட்டு போராட வரணும். எல்லாருமே களம் இறங்கி வெற்றி பெறணும். அது அதுதான் நான் கேட்கறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.